சாமானிய மனிதர்கள் கூட, ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்கள் கூட, காடு மேடுகளில் அலைந்து திரியும் காட்டு வேலை செய்பவர்கள் கூட, எந்த நிலையில் கோடீஸ்வரனாக உயர்ந்திருக்கும் நிலையில் இருப்பவர்களும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். எந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் ஆன்மீகத்தில் பற்று வருமா? ஈடுபடலாமா? தெரிந்து நடக்கலாமா? அல்லது அதற்கென்று பயிற்சிகள் வேண்டுமா? குருவினிடம்தான் பயிற்சி பெற வேண்டுமா? தன்னிச்சையாக செயல்பட்டு அதை அடைய முடியுமா? இறை சக்தியை, நம்மை இயக்கக்கூடிய சக்தியை எப்படி பெறுவது? நாம் எடுத்த பிறவியின் பயனை அடைவது எப்படி? இப்படியெல்லாம் அனைவருக்கும் சந்தேகங்களும் பயமும் இருக்கையிலிருந்து மீண்டு இதற்கு மேற்பட்ட நிலையை அடைவது எப்படி? அதை அடைய என்ன வழி? எப்படி சென்றால் அதை அடைய முடியும்? பக்தியில் அதிகமாக ஈடுபாடு உள்ளவர்களும் உண்டு. பக்தி செலுத்தி இறைவழியை அடைய முடியுமா? அல்லது ஞானம், யோகம், தவம் என்று சொல்லுகிறார்களே, அதன் வழியிலே சென்று அதை அடைய முடியுமா? வாழ்க்கையை இல்லறம் சிறப்பாக நடத்தி இல்லறத்தின் மூலம் அடைய முடியுமா? எத்தனையோ சந்தேகங்கள், எத்தனையோ வாழ்க்கை முறைகள், எத்தனையோ மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள் வாழ்ந்து வாழ்க்கையை இப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி சென்றிருக்கிறார்கள். எந்த வழியில் செல்வது, எப்படி வாழ்வது, எந்த வழியில் சென்றால் அந்த இறை சக்தியை அடைய முடியும், நம் பிறவி பயனை அடைய முடியும். ஒருவர் ஒரு குருநிலை அடைய வேண்டும், ஒரு குருவிடம் பாடம் படிக்க வேண்டும் என்றால் முதலில் குரு சரியாக இருக்க வேண்டும். நாம் தேர்ந்தெடுக்கும் குரு நமக்கு நல்லவராக இருக்க வேண்டும். அந்த குரு அந்த நிலையை அடைந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரை குருவாக அடைந்தால் ஒரு சிஷ்யன் அந்த நிலையை அடைய முடியும். நாம் முதலில் ஒரு சிஷ்யனாக இருப்பதற்கு தகுதியாக இருக்கின்றோமா? ஒரு நிலையை அடைவதற்கு நாம் சரியாக செல்கிறோமா? இப்படியெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எண்ணங்களும் செயல்களும் செய்யக்கூடிய நிலைகளும் சரியாக இருக்க வேண்டும். நம் உடம்பிலே கலைகள் என்று மூன்று கலைகள் ஓடுகின்றன. இடகலை, வலகலை, சுழிமுலை என்று மூன்று பிரிவுகளாக நம் உடம்பிலே ஓடுகிறது. சூரியன் மிக உச்சமாகவும் சந்திரன் சமமாகவும் பின்கலை ரெண்டுக்கும் மாறுபட்ட நிலையில் ஓடக்கூடிய சாத்தியமற்ற நிலையாகவும் இருக்கின்றது. இப்படி நிலை நம் உடம்பில் ஓடக்கூடிய வாசி நிலைகளை நாம் உணர்ந்து அதை எப்படி மாற்றுவது, எப்படி நடப்பது என்றெல்லாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குருவிடம் பாடம் படிப்பதற்கு முன்பு முதலில் தனக்குள்ளே இருக்கும் வினாக்களுக்கு கேள்விகள் நிறைய கேட்க வேண்டும் என்றெல்லாம் தோன்றும். ஒரு குருவை ஒருத்தரை குருவாக நினைத்தீர்களானால் அந்த குரு சொல்லும் வழியிலே நடக்க வேண்டும். எந்த ஒரு கேள்வியோ எந்த ஒரு வினாவோ நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணக்கூடாது. காரணம், குரு சொல்லும் வழியில் நடந்தாலே போதும், மற்ற எதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதற்காக யாரோ ஒருவரிடம் போய் நான் குருவாக நினைத்து விட்டேன், அதன் வழி நான் செய்வேன் என்று நினைக்கக்கூடாது. முதலில் குரு நல்லவரா, அந்த தன்மையை அவர் அடைந்திருக்கிறாரா, இவரிடம் நாம் பாடம் படித்தால் நாம் அதை அடைய முடியுமா, இப்படியெல்லாம் முதலில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நல்ல குருவை பெற வேண்டும், நல்ல நிலைகளை உணர வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். தர்மம் சத்தியம் என்று எல்லா வழியிலும் தர்ம சத்தியத்தோடு நடக்க வேண்டும். செய்யும் செயலிலும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று மூன்று நிலைகள் வைத்திருக்கிறார்கள். கடமை என்பது நம் பிறவியின் கடன். ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம், தாய் தந்தை இருக்கிறார்கள், உடன் பிறந்தோர் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். திருமணமாகியிருந்தால் மனைவி, மனைவிக்கு பின் குழந்தைகள், அந்த குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளின் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி விட வேண்டும். இப்படியெல்லாம் நிலைகளை செய்துவிட்டுத்தான் இந்த நிலைகளை நீ உணர முடியும். ஒரு சிலர் பிறவி பிறவியாக செய்த பலனின் காரணமாக இந்த பிறவியிலே அவர்களுக்கு சீக்கிரமாக அந்த இறைவனுடைய அருளும் ஆசியும் கிடைத்துவிடும். அப்படி இருப்பவர்கள் முன் ஜென்மங்களில் அவர்கள் விதி பயன்களை சரியாக செய்து அதன் தொடர்பாக குறைபாடில் உள்ள வழியாக இந்த பிறவி எடுத்து இதிலே இந்த பிறவியிலே அடைந்திருப்பார்கள். அதை எண்ணிக்கொண்டு நாமும் அந்த வழியில் சென்றால் அடைந்து விடலாம் என்று எண்ணுவது தவறு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கர்மா, ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொரு விதி பயன் இருக்கின்றது. பிறவியினுடைய பயன் இருக்கின்றது. சிலருடைய கேள்வி என்னவென்றால், இந்த உலகிலே எத்தனையோ கோடான கோடி ஜீவராசிகள் இருக்கின்றன, அத்தனை கோடான கோடிகளுக்கும் விதி அமைக்கப்படுமா, விதி என்பது உண்டா, அப்படி ஒன்று நடைமுறைக்கு வருமா என்றெல்லாம் எண்ணுகிறார்கள். ஒரு ஊருக்கு ஒரு தலைவரை வைத்திருக்கிறீர்கள். அந்த தலைவருக்கு அந்த ஊரில் உள்ளவர்கள் அனைவருமே தெரிந்திருப்பார்கள். அந்த அனைவரும் ஒரு கூட்டம் கூடும்போது அவர் சொல்லும் தலைவர் சொல்லுவதற்கு கட்டுப்படுவார்கள். அதுபோன்று நம் ஆன்மாக்களிலும் நம் பிறவி பயன்களிலும் சில ஆன்ம கட்டுப்பாடுகள் உண்டாகும். அப்படி அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் தலைமையாக இருந்து விளங்கக்கூடிய ஆன்மாக்கள் இருக்கும். ஒவ்வொருவரும் செய்த கர்மவினையின் பலனாக அந்த நிலைகளை அடைவார்கள். நல்லது செய்து நல்ல வழியில் நடந்து ஆன்மாவை சிறப்பித்தவர்களுக்கு நல்ல ஒரு நிலை கிடைக்கும். அடுத்த ஆன்மாக்களுக்கு வழிகாட்டும் வழியாக சில விதிமுறைகளை அது கொடுக்கும்.
கோயில் கட்டி வைத்திருக்கிறார்கள், அதில் சிற்பம் வைத்திருக்கிறார்கள். அந்த கோயிலிலே வைக்கக்கூடிய சிற்பத்திற்கு என்ன பலன், கோயிலின் சிலைக்கு முன்பு வைக்கக்கூடிய சிலை என்ன, முன்னாடி நுழையக்கூடிய கம்பம் என்ன, இப்படியெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதிமுறைகளை நமக்கு வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைகளை அந்த கோயிலில் வைத்திருப்பதன் காரணம் என்ன, எதற்காக வைத்திருக்கிறார்கள் என்றால், உள்ளம் பெருங்கோயில் உன் உடம்போர் ஆலயம் தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவசோதி சிவலிங்கம். உள்ளத்தை பெரும் கோயிலாகவும் உடலை ஒரு ஆலயமாகவும் அதில் இருக்கக்கூடிய சிற்பத்தை உருவமாகவும் அதில் விளங்கக்கூடிய காட்டக்கூடிய ஜோதியை நம் ஆன்மாவாகவும் நினைத்து கோயில்களிலே சிற்பமாக வைத்து நம் உடம்பின் உள்ள நிலைகளைத்தான் அந்த கோயில்களில் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். நம் உடலைத்தான் கோயிலாக கட்டி வைத்திருக்கிறார்கள். ஒரு கோயில் கட்ட வேண்டும், இறைவனுக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும், திருப்பணிகள் செய்து இந்த பூமியிலே சிறப்பாக நாம் விளங்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் எண்ணத்தால் கோயில் கட்டி அதை செய்தால் கோயில் கட்டுவதற்கு உண்டான பலன் கிடைக்கும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சாதாரண மாடு மேய்க்கும் நிலையில் உள்ளவர் கூட அந்த நிலையை அடைய முடியும். பட்டினத்தார் போன்று, பத்திரகிரியார் போன்று மிக உச்சத்தில் உள்ள தனவான்கள் கூட இந்த நிலையை அடைய முடியும். பிறவி பயன் அல்லாது ஒரு காலமும் ஒன்றையும் அடைய இயலாது. இந்த பிறவியில் நாம் நல்லதை செய்து நன்மை செய்து சத்தியம் தர்மம் கடமை என்று வாழ்ந்து வந்தால் பிற்பிறவியில் அடுத்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு பிறவியில் கிடைக்கும் என்று எண்ணுவதை விட எல்லா பிறவியிலும் கிடைக்கும் என்று இறைவனை நினைத்து நல்ல செயல்களை செய்யுங்கள். உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இந்த உடலின் சத்தியம் தர்மம் இருக்க வேண்டும், நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். பிறருக்கு அது பாதிப்படையாத நிலையில், தனக்கு அது எந்த நிலையிலும் கேடு இல்லாத நிலையில் அதை செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்து வர வேண்டும். கடமைகளை செய்து வந்தால் இறைவன் நம்மளை விரைவில் பற்றுவார். ஒரு 4 சுவருக்குள் இருந்தால் என்ன நிலையில் இருப்போமோ அதை போன்று நாம் பார்த்து நாம் வாழ்ந்தால் இந்த நிலையை நாம் அடைய முடியும். ஒரு இறைவனுக்கு சமமான ஒரு நிலை நம் உள்ளே இருக்கின்றது. எல்லாத்திலும் உள்ளோம் யாம் உள்ளோம் எனக்குள் எல்லாம் உள்ளது என்று இறைவன் கூற்றின்படி நாம் அதை செய்து வந்தால் அந்த பயன்களை அடைய முடியும். உலகத்தினுள் ஒரு சிறு பொருளாக வாழும் நாம் உலகத்தையே ஆளக்கூடிய பெரும் பொருளாக மாற இது வழிவகுக்கும். இந்த காணொலியை பார்ப்பது மட்டுமல்லாமல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இது ஒரு ஆன்மீக தொண்டாக, இறை தொண்டாக, ஆன்மாவை பக்குவப்படுத்த வேண்டும் என்ற நிலையில் இதை சொல்லி வருகிறோம்.
அனைவரும் இதை அறிந்து நல்ல நிலைகளை அறிய வேண்டும். இவ்விடமல்ல எவ்விடம் சென்றாலும் அந்த நிலையை அடைய பாக்கியம் கிடைத்தால் அதை அனைவரும் இறைவழிக்கு சென்று இந்த உலகம் நல்ல சுபிட்சமாக வாழ வேண்டும். கைரேகை மற்றும் சோதிட முறையில் நாம் இங்கு பார்த்து விதி பயன்களை ஆராய்ந்து அவர்களின் பலன் சொல்லி வருகிறோம். இதற்கு அழைத்து தொடர்பு கொள்ளலாம். இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும், நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.